எங்கட நிலைமை என்ன? எங்க பிள்ளைகளை கொழும்பு போறது காசு ஐயாயிரம் கேட்டாங்க, வித்து தானே கொடுக்கணும்னு நம்ம அது தகுந்து வந்து.
கல்லடி பழைய பாலத்தில் பெண் தலைமை தாங்கும் குடும்ப பெண்களால் முன்னெடுக்கப்பட்டு வரும் பிரிட்ஜ் மார்க்கெட் நேற்று இருபத்தி எட்டாம் தேதி இனம் தெரியாத நபர்களால் தீக்கிரையாக்கப்பட்டு சேதப்படுத்தப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் நஞ்சற்ற உணவு வகைகளை விற்பனை செய்யும் ஒரு சந்தையாக காணப்பட்ட இச்சந்தையில் சுமார் பன்னிரண்டு வருடங்களாக முப்பது பெண் தலைமை தாங்கும் குடும்பங்களை சேர்ந்த பெண்கள் தமது வாழ்வாதாரத்திற்காக நாளாந்த மரக்கறி, அரிசி, அரிசிமா, தேன், நெய், கருவாடு போன்ற மேலும் பல உள்ளூர் உற்பத்தி பொருட்களை விற்பனை செய்து தமது வாழ்வாதாரத்தை ஈட்டி வந்த நிலையிலேயே இந்நாசகார செயல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நாளாந்தம் காலை ஏழு மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை வியாபார நடவடிக்கையில் இவர்கள் ஈடுபடுவதுடன் அதனைத் தொடர்ந்து பிற்பகல் வேளையில் குறித்த பகுதியில் மரக்கறி, பழவகை போன்ற பொருட்களை வெளியிடத்து வியாபாரிகள் வியாபாரம் செய்து வருகின்றனர். நேற்று நள்ளிரவு குறித்த நாசகார செயலில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படும் மனநலம் பாதிக்கப்பட்டவராக சொல்லப்படும் நபர் ஒருவரை மட்டக்களப்பு தலைமையக போலீசார் விசாரணைகளுக்காக அழைத்து செல்லப்பட்டுள்ளதாக மட்டக்களப்பு தலைமையக போலீசார் தெரிவித்தனர். கடந்த சில மாதங்களாக குறித்த சந்தைக்கு அருகாமையில் இருந்த போலீஸ் காவலரணில் இருந்த போலீசாரின் கடமை நிறுத்தப்பட்டதன் பின்னர் குறித்த பகுதியில் குற்றச் செயல்களும் போதைப்பொருள் பாவனையாளர்களின் நடமாட்டமும் அதிகரித்திருந்ததாக அப்பகுதியில் வியாபாரத்தில் ஈடுபடும் வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். மட்டக்களப்பு மாவட்டத்தின் வாகரை தொடக்கம் வெல்லாவெளி வரையான பகுதிகளில் இருந்து தமது வாழ்வாதாரத்தினை ஈட்டுவதற்காக நாளாந்தம் போக்குவரத்திற்காக அதிக செலவினை மேற்கொண்டு மட்டக்களப்பு நகரில் உள்ள மக்களுக்கு நஞ்சற்ற உணவுப் பொருட்களை சேவை மனப்பான்மையுடன் குறைந்த விலையில் விற்பனை செய்து வரும் இவர்கள் தமக்கான நீதியை பெற்றுத் தருமாறு கோரிக்கை விடுக்கின்றனர்.
மாவழியா நான் நகர்ல பத்து வருஷமா வியாபாரம் செஞ்சு இந்த பிள்ளை மூணு பேருக்கு இப்ப இதுல வந்து தான் நான் விற்று விற்று இந்த பிள்ளைகளை படிப்பிச்சுட்டு இருக்கிறேன். ஒரு நாள் சாமான சொன்ன இவனுக்கு விற்கிறேன். இப்படி இனம் தெரியாத அவர்கள் இதோட பல தடவை எங்களுக்கு நேரத்தோட வேலை செய்ய போனது அந்த சலுகையெல்லாம் எடுத்து கொண்டாங்க, மேசையெல்லாம் தூக்கிட்டாங்க. அப்படி இருந்து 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 அன்னைக்கு சாமானை வந்து களவெடுத்து உடைச்சிட்டாங்க. நாங்க போலீஸ்ல போய் என்ஜி போட்டு வந்தேன். அப்படி வளமே என்ன நாங்க ஒன்றும் செய்யறாங்க எங்களுக்கு யாரும் ஒன்றும் செய்யல. எல்லாம் பத்தி பாருங்க எங்கட நிலைமை என்ன? எங்க பிள்ளைகளை கொழும்பு போறது காசு ஐயாயிரம் கேட்டாங்க, வித்து தானே கொடுக்கணும்னு நம்ம அது தகுந்து வந்து.
எவ்வளவு சொன்னாங்க கணக்காரி
எனக்கு சொல்லேன் ஐயா, சாமான் வந்து ஒரு நாளை பதினாயிரம் இருபதாயிரம்.
எங்களுக்கு ஒரு மூவாயிரம் ரூபாய் வாடகையில வரோம்.
எட்டு சொல்லி எங்க குடும்பத்தை நாங்க இதுல இருந்து வேலையிட்டு எங்களை பிள்ளை எல்லாம் படிப்பிக்கிற வேலை
சனிக்கிழமை பத்து பன்னெண்டாயிரம் வியாபாரம் போகும் ஐயா எங்களுக்கு. இது சனிக்கிழமை திட்டமிட்ட செயல் தான் ஐயா செஞ்சிருக்கிறாங்க எங்களுக்கு.
இது வேணுமென்று செய்திருக்காங்க. இது வேற பைத்தியம் வேற பைத்தியம் இந்த வேலை செய்யல, வேணுமென்று தான் செய்த வேலை.
நாங்க இப்ப சாமான வித்து போட்டு வச்சு போட்டு போனாங்க சார். அதுல கணக்கு எடுத்து நாங்க வைக்கிறோம். எவ்வளவுக்கு தான் போயிருக்கு, எவ்வளவு மிச்சம் இருக்குன்னு எடுத்து வைக்கிறோம். நாங்க காலையில விடியோம் வந்து வியாபாரத்தை பாக்குறோம் நாங்க. அப்படிதான் காலையில விடியோம் ஆறு வந்து ஏழு மணிக்கு பார்த்தா இவ்வளவு பத்தி கிடக்க அப்படி அவ்வளவு சாமானையும் கொட்டி எடுத்து பரவி வச்சிருக்காங்க.
இவ்வளவு பத்தி இவ்வளவு ரோட்ல சில்லற சில்லறையா கிடக்கு சார். இவ்வளவு
உங்க சாமான் அறுவாய் சாமான் இல்லை சார், அப்படி முழுதை எடுத்துட்டாங்க. வைத்தியக்காரன் இந்த வேலை செய்ய மாட்டாங்க. கடைசி தனியா இந்த மேசையை ஒரு ஆட்களை இப்ப எடுக்கல, நாலு பேர் வேணும்.
நாலு பேர் சேர்ந்து நாங்க இந்த மேசை தூக்கி வச்சு சாத்தி வச்சு நாங்க தனியா ஒரு ஆளால செய்யல அந்த வேலை. நாலு பேரும் தூக்கி கொள்ளல அப்படி பாரு.
நாகேஸ்வரன் தங்கலட்சுமி.
என் பேரு வசந்தராஜா மல்லியதே.
எங்களால எங்களோட குடும்ப வாழ்க்கையை போய்க்கிறோம். இந்த பதிமூன்று வருஷம் இதுல நாங்க தொடர்ச்சியா வியாபாரம் செய்திருக்கிறோம் நாங்க.
நாங்க கஷ்டம் இல்லாட்டி இடத்துக்கு வருவோம் சார். நாங்க எங்களுக்கு வழி விட்டு நாங்க வாழ.
யாரம்மா உங்களுக்கு இந்த இதில் வந்து கடை போட்டு தந்த?
எங்களுக்கு
வேர்ல்ட் விஷனால தான் அஹ், கடை போட்டு தந்தவங்க. லிஸ்ட் எல்லாம் வந்து மாநகர சபையால் அடுத்தவங்க பேர்கள் மாநகர சபையால் நடத்தி அஹ், பெண்கள் தலைமை தாங்கும் குடும்பமா பெண்கள் தலைமை தாங்கும் பெண் தலைமை தாங்கும் குடும்பத்துக்காக இப்படி ஒரு வாழ்வாதார உதவிக்காக போட்டு தந்தவங்க கடனை.
தந்தவங்க.